இப்போ சிக்கன் கிரேவி ஒன்று செய்ய போகிறேன். அந்த கிரேவி வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதை ஈஸியாக செய்யலாம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. எண்ணெய் ஊற்றிப்போம். அதோட ஒரு ஒரு ஸ்பூன் காணும் நெய் ஊற்றிப்போம். எண்ணெய் நெய்யும் சேர்ந்து காஞ்சிட்டு அதோட பட்டை வகையெல்லாம் சேர்த்துப்போம். அதோட ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீரி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு அஞ்சு பூண்டு பல்லை நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். அதோட ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். அது எல்லாம் சேர்ந்து வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம், கல் உப்பு சேர்த்துப்போம். அதோட கருவேப்பிலை சேர்த்துப்போம். அது நல்லா வதங்கட்டும், அப்படியே மூடி வைக்கலாம். வதங்கிட்டான்னு பார்ப்போம். இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ஒரு தக்காளியும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை மிக்சியில் போட்டு அடித்து அதில் சேர்த்துப்போம்.
கொட்டிப்போம். இதோட இந்த அரைச்சி வச்ச கிரேவியும் சேர்த்து கொட்டி வதக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த சிக்கன்லாம் நல்லா கழுவிட்டு மஞ்சள் பொடி போட்டு பெசரி கழுவிட்டு வச்சுருக்கேன் நல்லா சுத்தமாக. அதை எடுத்து இதில் சேர்த்துப்போம். அப்படியே நல்லா சேர்ந்து வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டுருக்கு. அதில் ஒரு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். இப்போ இதில் மிளகாத்தூள்லாம் சேர்த்துப்போம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன், காஷ்மீர் சில்லி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து.
இதோட தேவையான தண்ணியை ஊற்றி வேக வச்சுப்போம் நல்லா. இது கொதிக்கட்டும், இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இதில் ஒரு அரை முடி தேங்காய், கொஞ்சம் மிளகு, ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிப்போம். நல்லா கே கறி வந்து வந்துட்டு வெங்காயம் வதக்கக்குள்ளே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் கல் உப்பு போடுறேன். இதில் இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கோம். சூப்பரான கிரேவியை வச்சாச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.